Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய சுபதின வணக்கம். இன்றைய ஶ்ரீ கௌமாரம் நிகழ்வில் கந்தர் அனுபூதியின் 50வது பாடல் குறித்து நாம் சிந்திக்க இருக்கிறோம். முதலில் நாம் கந்தர் அனுபூதி பாடலை அனுபவிப்போம். மதிகெட்டு அறவாடி மயங்கி அறகதி கெட்டு கெடவோ கடவேன், நதி புத்திர ஞான சுகாதிப அத்திதி புத்திரர் வீரடு சேவகனே என்பதாக பாடல் அமைந்துள்ளது. தொடர்வது இப்பாடலுக்கான பதவுரையாகும். நதி புத்திர கங்கை நதியின் திருக்குமாரரே, ஞான சுக அதிப மெய்யறிவுக்கும் அதனால் விளையும் பேரின்பத்துக்கும் தலைவரே, அ திதி புத்திரர் அந்த திதி புதல்வராகிய அசுரர்களின் வீறு அடு சேவகனே, வலிமையை அழித்த வீரமூர்த்தியே, மதிகெட்டு அறிவு குலைந்து அறவாடி மிகவும் வாட்டமுற்று மயங்கி மயக்கமுற்று அறகதி கெட்டு அறநெறியால் வரும் உமது திருவடி அனுபூதியை இழந்து கெடவோ கடவேன், வீணாக கெட்டு ஒழிந்துவிடவோ உரியவன், அவ்வாறு கெடமாட்டேன், காத்தருள் என்பதே பொருளாக அமைகிறது. தொடர்வது இப்பாடலுக்கான பொழிப்புரை. கங்கா நதியின் திருக்குமாரரே, மெய்ஞானத்தினால் விளையும் பேரின்பத்துக்கு தலைவரே, அந்த திதியின் புதல்வர்களாகிய அசுரர்களின் வலிமையை அழித்த வீரமூர்த்தியே, அறிவு கெட்டு மிகவும் வாடி மயக்கமுற்று அறநெறியால் வரும் உமது திருவடி அனுபூதியை இழந்து வீணாக கெட்டு ஒழியலாமோ, அவ்வாறு கெடாது அருள் புரிவீராக என்று பொருள் அமைகிறது. தொடர்வது இப்பாடலுக்கான விரிவான பொருள் விளக்கம். முதலில் வரும் சொற்றொடர் மதி கெட்டற வாடி என்பதாகும். அறிவு என்ற ஒன்றினாலேயே உயர்வு கிடைக்கின்றது. அறிவுடையார் எல்லாம் உடையார், அறிவிலார் என்னுடையரேனும் இலர் என்று பொய்யாமொழி புலவன் கூறுகிறான். இன்பம் அறிவினால் உண்டாகும், துன்பம் அறியாமையால் உண்டாகும். அறிவை வளர்த்தால் துன்பம் தேயும், அறியாமையை வளர்த்தால் இன்பம் தேயும். விதியை மதியால் வெல்லலாம், மற்றது வினையின் வந்தாயினும் மாற்றலாற்றும் பெற்றியர் என்று கம்பராமாயணத்தில் கம்பர் கூறுகிறார்.
ஒரு விவசாயி பயிரிடும் இடத்தில் ஒரு வேதாளம் இருந்தது. அவன் அறுவடை செய்யும் போது அந்த வேதாளம் எதிர்பட்டு, மூடனே, என்னிடத்தில் வந்து கதிரறுக்கின்றனையா? கட்டொன்றுக்கு 2 படி நெல்தான் கிடைக்கும் என்று சபித்தது. விவசாயி வருந்தினான். அறிவு அவனுக்கு துணை செய்தது. ஆட்களை விட்டு நெல் தாள்களை அறுத்தான். இரண்டிரண்டு தாள்களை ஒவ்வொரு கட்டாக கட்டுமாறு செய்தான். ஒரு தாளுக்கு ஒரு படி நெல் கிடைத்தது. ஒரு கட்டுக்கு இருபடி நெல் என்ற விதியை மதியால் வென்றான். எனவே மனிதனை உயர்த்துவது சிறந்த மதியே ஆகும். மதியிழந்து அதனால் மிகவும் வாடி வருந்துதல் கூடாது என்கிறார். தொடரும் சொற்றொடர் அறக்கதி கெட்டு அவமே கெடவோ கடவேன் என்பதாகும். கதி என்ற சொல் வழி என்றும் முத்திநிலை என்றும் பொருள்படும். அறநெறி நிற்பார்க்குச் சிவகதி கைகூடும். மெய்மையாம் உழவைச் செய்து விருப்பென்னும் வித்தை வித்தி பொய்மையாம் களையை வாங்கி பொறை என்னும் நீரை பாய்ச்சி தம்மையும் நோக்கிக் கண்டு தகவென்னும் வேலியிட்டுச் செம்மையுள் நிற்பாராகில் சிவகதி விளையுமன்றே என்று அப்பர் பெருமான் தமது தேவாரத்தில் அழகுறக் கூறுகிறார். பயன் கருதாது நல்ல அறங்களை கடமை உணர்வுடன் புரிவார் சிவத்துடன் ஒன்றுபடும் அனுபூதி நிலை பெறுவார். அவ்வாறு பெறாது வீணே அழியலாமோ என்று அடிகளார் வேண்டுகிறார். தொடரும் சொற்றொடர் நதி புத்திர என்பதாகும். நதி கீழ்நோக்கும் தன்மையது, மேலிருந்து கீழ்நோக்கி ஓடிவரும். அதுபோல் முருகவேள் தமது சொரூப நிலையிலிருந்து தடஸ்த நிலைக்கு வந்து பாவப் படுகுழியில் உள்ள ஆன்மாக்களை காக்கும் பொருட்டு இறங்கி வருகின்றார். தொடரும் சொற்றொடர் ஞான சுகாதிப என்பதாகும். ஞானத்தால் வரும் சுகத்திற்கு அதிபன். தேவர்களை சூரபத்மன் இட்ட சிறையிலிருந்து மீட்டு ஆட்கொண்டது போல் அடியார்களை ஆணவச் சிறையிலிருந்து மீட்டு ஞான சுகத்தை வழங்கும் தலைவன் என்று குறிப்பிடும் பொருட்டு ஞான சுகாதிப என்கிறார் அருணகிரிநாத பெருமான். நிறைவாக வரும் சொற்றொடர் அத்திதி புத்திரர் வீரடு சேவகனே என்பதாகும். காசியப்பருடைய 13 மனைவியருள் அதிதியின் மக்கள் ஆதித்யாதி அமரர்கள், திதியின் மக்கள் தைத்தியர்கள், அதாவது அசுரர்கள். அவர்களின் வீறு என்ற செருக்கினை அழித்த வீரமூர்த்தி முருகனாவார். ஞான சுகாதிபனே, அறிவிழந்து அடியேன் அலையலாமோ?
திருவடி அனுபூதியை தந்து அருள் என்பதாக இப்பாடலின் ஆழ்ந்த பொருள் அமைந்துள்ளது. நாளைய நிகழ்வில் கந்தர் அனுபூதியின் நிறைவு பாடலான 51வது பாடல் குறித்து நாம் சிந்திப்போம். இன்றைய ஶ்ரீ கௌமாரம் நிகழ்வில் கந்தர் அனுபூதியின் 50வது பாடலையும் அதற்கான பொருள் விளக்கத்தையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.